என்ன இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு கறி மாதிரியே இருக்குது தம்பி, செமையாக இருக்குது. சிக்கன் மசாலா வேறு சேர்த்துருக்கோமா, வாசம் தூக்குது ஆளை.
பக்கத்துல நிக்கவே முடியல தான்.
வாசம் பூரா நீங்கள் இழுத்து விடாதியா, நான் உங்கள்கிட்ட பக்தர்களுக்கு கொடுக்கணும்.
கொழுக்கட்டை நல்லா வந்துடுச்சு, இறக்கிடலாம்.
மகாலய சாப்பாடு கொடுத்த அனைவருக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் எல்லாரும் அமோகமாக இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு பிரட்டல், வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல், வடை, பிடி கொழுக்கட்டை, பருப்பு சேமியா பாயசம், தண்ணி பாட்டில், மாட்டுக்கு தீவனம், அவத்திக்கீரை இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கனடாவை சேர்ந்த RAVITHANGAVELU அவர்கள் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு வந்து மகாலய அமாவாசைக்கு இன்னைக்கு வந்து திருராமேஸ்வரம் கோயிலில் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. RAVITHANGAVELU அண்ணனை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து முக்கியமான அமாவாசைக்கு வந்து இந்த மாதிரி அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. RAVITHANGAVELU அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
RAVITHANGAVEL அவர்களின் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை
கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற RAVITHANGAVELU தம்பி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும். ரவி தம்பியோட முன்னவர்கள் ஆத்மா சாந்தி அடையணும்.
RAVITHANGAVELU முன்னோர்களும் ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
இந்த மகாலய அமாவாசைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறது பெரிய புண்ணியம். இந்த புண்ணியம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த மாதிரி பாக்கியங்கள் எல்லாருக்கும் கிடைக்காது. இது வந்து கனடா சேர்ந்த RAVITHANGAVELU குடும்பத்துக்கு கிடைச்சிருக்குது. அவங்க RAVITHANGAVELோட முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க இப்போ சமையல் ஆரம்பிச்சிருவோம். முதல்ல தக்காளி காய்கறிலாம் வெட்டுங்க போவாங்க. சாம்பாருக்கு காய்கறிலாம் வெட்டிகிட்டு இருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தக்காளி வெட்டிகிட்டு இருக்காவோ. சாம்பார் வைக்கிறதுக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு அது கூட பருப்பு தக்காளி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பருப்பு தக்காளி கூட வெங்காயம், பூண்டு, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வேக வச்சுக்கலாம்.
சாப்பாட்டுக்கு ஒலை வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ அரிசி கழுவிட்டு வந்துடுறோம்.
உடனே நல்லா காஞ்சிட்டு அரிசி போட்டுக்கலாம்.
பால் பாயசத்துக்கு வந்து பால் நல்லா ஊற்றிக்கிட்டு இருக்கு.
சேமியா சேர்த்துக்கலாம்.
பால் பாயசத்துக்கு வந்து சேமியா சேர்த்தாச்சு. அது கூட வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி சாப்பாடு கொடுக்குற சொன்னவங்க கடலப்பருப்பும் இப்போ சேர்த்துக்க சொன்னாங்க. கடலப்பருப்பு சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் பாயசத்துக்கு வந்து சேமியா கடலப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அதோட வந்து ஜீனி சேர்த்துக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்குறோம். தேங்காய், எள், பயத்தம்பருப்பு, நாட்டு சர்க்கரை, உப்பு, ஏலக்காய், இந்த இருக்குது கொழுக்கட்டை மாவு. இதை தான் சேர்த்து எல்லாம் பிசைஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
வடையெல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துட்டு இருக்கு.
வேகமாக வேலையை பாருங்க. 1 மணிக்குள்ளே பக்தர்களுக்கு கொண்டு சாப்பாடு கொடுக்கணும். கொஞ்சம் விறுவிறுப்பாக பாருங்க. ஆளாள் சாப்பாடு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு காயெல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துகிட்டு இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம் சாம்பார் கூட. இப்போ எப்படி இருக்கு வாசம்? வாசம் கும்முன்னு இருக்காப்பா. எல்லாம் மசாலாவெல்லாம் சேர்த்தவனே கடைசியாக அரைச்சி தாளித்து பெருங்காயத்தூள் போட்டோம்னு வச்சுக்க தம்பி. இது எந்த திருராமேஸ்வரத்துக்கு தானே கொண்டு போகிறோம். திருராமேஸ்வரத்துக்கு அந்தண்டே போகும் தம்பி, திருக்காட்டுப்பள்ளியே போகும். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. கடைசியாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கொழுக்கட்டையும் ரெடி ஆகிட்டு, கொழுக்கட்டைக்கு தண்ணியும் சூடாகிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிருக்க கொழுக்கட்டையை இதில் வச்சுக்கலாம்.
மேக்கர் உருளைக்கிழங்கு பிரட்டல் செய்ய போகிறோம்.
இந்த அடுப்புல முருங்கைக்கீரை வாழைப்பூ பொரியல் செய்ய போறோம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
கீரை வாழைப்பூ பொரியலுக்கு வந்து மிளகா வந்து எண்ணெயில் வதங்குது.
நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். போடுக்க வெங்காயத்தை. வாழைப்பூ முருங்கைக்கீரையும் ரெடியா இருக்கு. அலசி வச்சிருக்கிறோம். தண்ணி இல்லாம சுத்தமா வடிகட்டிட்டு எடுத்து வச்சிருக்கிறோம்.
சாம்பாருக்கு போய் தேவையான பொருளை அரைச்சிட்டு வந்துடுறேன். சோம்பு, ஜீரகம், தேங்காய் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட வாழைப்பூ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாழைப்பூ வந்து ஒரு அரை வேக்காடு வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம்.
அந்த பக்கம் உருளைக்கிழங்கு முருங்கைக்கீரை ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் சாம்பார் தாளிக்க போகிறோம். இந்த அடுப்பு வந்து கொழுக்கட்டை வந்துக்கிட்டு இருக்கு.
மேக்கர் உருளைக்கிழங்கு பிரட்டலுக்கு வந்து மசாலா தேவையான அளவு மசாலா எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா, சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இந்த பரட்டல் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி போலவே இருக்கும். செம்ம டேஸ்டா இருக்கும்.
மசாலா ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ள வந்து நம்ம மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம்.
மீல் மேக்கர் சேர்த்தாச்சு. நல்லா மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம். இது 2 நிமிஷம் வேகட்டும். உருளைக்கிழங்கு வேக வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அது கூட
வாழைப்பூ வந்து வெந்திருக்கு. அது கூட வந்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
மீல் மேக்கர் கூட வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எடுத்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சிக்கன்லாம் வறுத்தோம்னா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் இருக்கும்.
மிளகாய் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிட்டு அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கடைசியாக கொஞ்சம் சிக்கன் மசாலா, உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
கடைசியாக மீல் மேக்கர் கூட முக்கால் வேக்காடு வேக வச்சுருக்கோம் உருளைக்கிழங்கு, அதை சேர்த்துக்கலாம். தள்ளி விட்டு தள்ளி விட முடியாது. இல்லை, உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் மசாலா வேறு சேர்த்துருக்கோமா, வாசம் தூக்குது ஆளை.
பக்கத்தில் நிற்கவே முடியல தான், நல்ல வாசனையாக இருக்குது.
வாசம் பூரா நீங்கள் இழுத்து விடாதியா, நான் கொண்ட பக்தர்களுக்கு கொடுக்கணும். கடைசியாக சாம்பாருக்கு அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
வாழைப்பூ முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
கொழுக்கட்டை வெந்துட்டான்னு பார்த்துடலாம். கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு, இறக்கிடலாம்.
கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. கீழே இறக்கி வச்சிருந்தோம், ஆறிடுச்சு. இப்போ வந்து பேசனில் எடுத்து வச்சிடலாம்.
தும்பப்பூ போல் வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்குது.
பார்த்தாலே சாப்பிட தோணும் சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்கு. கறி குழம்பு சுவையில் மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு பிரட்டல் ரெடியாக இருக்கு.
அனைத்து சத்துக்களும் நிறைந்த வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் ரெடியாக இருக்குது.
தட்டி எடுத்து மெதுவடை ரெடியாக இருக்குது.
பிடிச்சி வச்ச கொழுக்கட்டைங்க ரெடியாக இருக்குது.
கடலப்பருப்பு போட்டு காய்ச்சி வச்ச பாயசம் ரெடியாக இருக்கு. மாட்டுக்கு தீவனம், அவத்திக்கீரை, தண்ணி பாட்டிலு, கேசரி தட்டி எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் திருராமேஸ்வரம் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
இது மகாலய அமாவாசைக்கு பசுக்கு சோறு வச்சிடலாம். என்னங்க அது வைமா, ஒரு பசுக்கு வைமா. என்னங்க
RAVITHANGAVELU அண்ணா வந்து சின்னக்கா வீட்டுக்கும் பெரியக்கா வீட்டுக்கும் தீவனமும் அவத்திக்கீரையும் மாட்டுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு கொடுத்துடலாம். இந்தக்கா தீவனத்தை தூக்குக்கா.
எல்லாம் வண்டியில ஏற்றியாச்சும் கொண்டா கொடுத்து வந்துடலாம்.
திருராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ இங்க வந்து அன்னதானம் கொடுத்துடலாம். இங்க சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கனடாவை சேர்ந்த ரவி தங்கவேல் அவர்கள் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு மகாலய அமாவாசைக்கு அன்னதானம் பண்றாங்க. அவங்க முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
ஆத்மா சாந்தி அடையணும்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு போட்ட குடும்பத்துக்கு நன்றி.
அருள்மிகு ஸ்ரீ மங்களநாயகி சமேத ஸ்ரீ ராமநாத சுவாமி திருக்கோயிலிலிருந்து கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
ஆத்மா சாந்தி என்னைக்கு அமோகமாக இருக்கணும். அவங்க பிள்ளை குட்டி என்னைக்கு நல்லா இருக்கும்.
சோறு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
அமாவாசைக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் நம்ம நல்லா நல்லதமாக இருக்கணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
நல்லா இருக்கணும். மகாலய சாப்பாடு கொடுத்த அனைவருக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் எல்லாரும் அமோகமாக இருக்கும்.
எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
இங்க வாங்க அக்கா, இங்க வாங்க. மறந்துட்டாங்க.
சாப்பாடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க.
டேஸ்டா இருக்கா?
நல்லா பிரமாதமா இருக்கு.
நல்லா இருக்கு. அதுதான் நல்லா
நல்லா சுவையா இருக்குல்ல சாப்பிடு சாப்பிடு.
சாப்பாடு?
கொழுக்கட்டை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
தம்பி எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு போட்ட குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்.
மகாலய அமாவாசைக்கு வந்து இன்னைக்கு வந்து திருராமேஸ்வரம் கோயிலில் வந்து ஒரு 80-90 பேருக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கனடாவை சேர்ந்த ரவி தங்கவேல் அவர்களின் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு வந்து மகாலய அமாவாசைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டாங்க. கனடாவை சேர்ந்த ரவி தங்கவேல் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.